Hi friends, welcome to my channel. இன்றைய ரெசிபி நல்லா மாம்பழம் வச்சு ஒரு டெசர்ட் தான் பார்க்க போகிறோம். இது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு நீங்கள் வந்து பழுத்த நல்லா வா வேறு எதுவும் ஃப்ளேவர் வராத நல்ல மாம்பழ ஃப்ளேவர் வரக்கூடிய நல்ல மாம்பழமாக கனிஞ்ச மாம்பழமாக எடுத்துக்குங்க. அப்போ தான் இந்த டிஷ்ஷே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்ல பழுத்த மாம்பழமாக எடுத்து நல்லா பல்ப் நிறையா இருக்கிற மாம்பழமாக பார்த்து எடுத்துக்குங்க. அதை நல்லா அரிஞ்சிட்டு அது உள்ளே இருக்கிற அந்த சதப்பகுதியை எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் ஒரு பவுலில் வந்து ஸ்பூன் வச்சு எடுத்துக்குங்க. இல்லை கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் அரை லிட்ரு பால் சேர்த்துக்கலாம். இந்த பாலை ஊற்றி நீங்கள் அடுப்பில் வச்சு நல்லா பாலோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வந்து நம்ம காய்ச்சிக்கணும். ஃபஸ்ட்டு இது ஒரு கா பால் நல்லா பச்சை வாசனை போய் அடுப்பில் காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம இன்னும் ஒரு ஸ்டவ்வில் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்குங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பத்து முந்திரி பருப்பு, முந்திரி பருப்பு பாதி வருந்து வறுப்பட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து திராட்சை ஒரு பத்து திராட்சையை சேர்த்து அதையும் நல்லா ரெண்டையும் கருக விட்டுடாமல் அடுப்பை சிம்மில் வச்சு அதை வறுத்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. அது அதே கடாயில் ஒரு நூறு கிராம் ஜ சேமியாவை வந்து சேர்த்து வறுத்துக்குங்க. வறுத்த சேமியாவாக இருந்தால் கூட நாம் ஒரு டைம் வறுத்துட்டு சேர்த்தோம்னா இன்னும் டேஸ்ட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து வறுத்த சேமியாவை இருந்தாலும் இன்னொரு டைம் வறுத்துட்டு அதை அந்த காய்ஞ்சிக்கிட்டு இருக்கிற பாலில் சேர்த்துருங்க. அந்த பாலோடு பால்லையே அந்த சேமியா வேகட்டும். பாலோடு சேர்ந்து வேகும்போது டேஸ்ட்டு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். சேமியா ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கு அப்புறம் நீங்கள் நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு ஜவ்வரிசி வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் வந்து நீங்கள் அது கூட சேர்த்துக்குங்க. இது ரெண்டும் சேரும்போது இந்த கீர் ரொம்ப நல்லாயிருக்கும். அது அதோடு சேர்த்து மாம்பழமும் நம்ம சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிட்லாம். இப்போது ரெண்டும் வெந்ததுக்கு அப்புறம் தேவையான அளவு சுகர் வந்து மாம்பழம் நீங்கள் எடுக்கிற மாம்பழத்தை பொறுத்து கூட்டவோ குறைச்சவோ உங்களுக்கு தகுந்த மாதிரி சுகர் சேர்த்துக்குங்க. சேர்த்து இது எல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேகணும். எல்லாம் ஒன்றா சேர்ந்து மிங்கிள் ஆகிற அளவுக்கு பாலும் நல்லா சுண்டி வந்தால் தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். அது மாதிரி பார்த்துக்குங்க. இது எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் அது கூட ஏலக்காய் பொடி சேர்த்துக்குங்க. ஃப்ளேவருக்கு ஏலக்காய் பொடியை போட்டுட்டு நம்ம இந்த மேஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த மாம்பழ பல்பை வந்து அதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. இது மெயினாக பால் ஆறுனத்துக்கு அப்புறம் தான் சேர்க்கணும். சூட்டில் சேர்த்திங்கன்னா திரிஞ்சிடும். அதனால் ஃபுல்லாக ஆற விட்டுட்டு நீங்கள் வந்து இதை மிக்சியில் அடிச்சும் சேர்த்துக்கலாம். நல்ல ஸ்பூனால் மேஷ் பண்ணுற அளவுக்கு இருந்ததுன்னா நீங்கள் ஸ்பூனாலே மேஷ் பண்ணியும் இதை சேர்த்துக்கலாம்.
இதை ஆற வச்சு மட்டும்தான் சேர்க்கணும், சூட்டில் சேர்த்துறாதீங்க, மொத்தமும் திரிஞ்சிடும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை அதுக்குள்ளே சேர்த்துக்குங்க. நல்ல மாம்பழமாக, நல்லா கலரான, நல்ல இனிப்பாக ஃப்ளேவர் உள்ள மாம்பழமாக எடுத்திங்கன்னா இது வந்து வேறு லெவலில் வரும். அதை மாதிரி மாம்பழத்தை மட்டும் சூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இது ஃபஸ்ட்டு உங்களுக்கு அப்படியே குடிக்கணும் அப்படின்னாக்கா இந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். நீங்கள் டெசர்ட் மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை ஃப்ரீஸ் பண்ணிவிடுங்க. ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா இதை ஆறின உடனே உங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு வந்துடும். ஃப்ரீஸ் பண்ணி இதை ஒரு டெசர்ட்டாகவும் சாப்பிட்லாம். சூடாக சாப்பிட்டாலும் இது ரொம்ப நல்லாயிருக்கும், ஆறி சாப்பிட்டாலும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது மேலே வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற மாம்பழ பீசஸை நிறைய சேர்த்துக்குங்க, இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே கொஞ்சம் நட்ஸு, நீங்கள் எக்ஸ்ட்ரா பாதாம் முந்திரி எது வேணுனாலும் நீங்கள் நட்ஸும் நிறையா சேர்த்திங்கன்னா சாப்பிடு டெசர்ட்டாக சாப்பிடும்போது அது வந்து ஒரு ஒரு ஸ்பூனுக்கும் நம்ம வாயில் வரும்போது ரொம்ப டேஸ்ட்டு இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். மற்றதெல்லாம் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி சேர்த்துக்கிறது உங்கள் சாய்ஸு. இது ரொம்ப ஒரு நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு விருந்து சமயத்தில் இல்லை ஒரு பிரியாணி செய்கிறீங்கன்னாக்கா அப்போது ஒரு டெசர்ட் சாப்பிட்றதுக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன் இந்த டிஷ்ஷு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.